Kallakurichi சம்பவத்திற்கு பொறுப்பேற்று தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து வலியுறுத்தி வீரவசனம் பேசி நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. இப்படி தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் kallakurichi சம்பவத்திற்கு பொறுப்பேற்று tamilnadu முதலமைச்சர் பதவியை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு கேள்வி. கடந்த அதிமுகவின் ஆட்சி காலத்தில் sterlite ஆலைக்கு எதிராக போராடிய பதிமூன்று அப்பாவிகளை துள்ள துடிக்க சுட்டுக் கொன்றீர்களே, அப்போது நீங்கள் அந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தீர்களா? அந்த சம்பவத்தை பற்றி அன்றைய தினமே உங்களிடம் தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் கேள்வி கேட்ட போது அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நீங்கள் என்ன சொன்னீர்கள் தெரியுமா? அதனை இந்த நாட்டு மக்கள் அவ்வளவு எளிதாக மறந்து விடுவார்களா? நான் இங்கேதான் இருந்தேன், எனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரியாது, நானும் தொலைக்காட்சி ஊடகத்தில் பார்த்துதான் இந்த சம்பவத்தை தெரிந்து கொண்டேன் என்று ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இப்படி சொல்லலாமா? இப்படி பதிமூன்று அப்பாவிகளை துள்ள துடிக்க சுட்டுக் கொன்றது அதிமுகவின் ஆட்சி காலத்தில் அன்றைக்கு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொலைக்காட்சியில் பார்த்து இந்த சம்பவத்தை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகின்றார் என்று சொன்னால் எவ்வளவு அலட்சியத்தின் உச்சம், இது எவ்வளவு பெரிய கேவலம். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இப்படி சொல்லலாமா? இப்படி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அன்றைக்கு வெட்கமாக இல்லையா? tamilnadu மக்களின் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் இழந்துவிட்டு தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகின்ற எடப்பாடி பழனிசாமி சொந்த கட்சிக்காரர்களிடமே இவர் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு தனது இருப்பை காட்டிக் கொள்வதற்காகவும் நானும் இருக்கின்றேன் என்று சொல்லுவதற்காகவும் kallakurichi சம்பவத்தை அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக வீரவசனம் பேசிக் கொண்டு வருகின்றார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களே, பகல் கனவு காண்பதை நிறுத்திவிட்டு பாஜகவிடம் அடகு வைக்கப்பட்டு தற்போது மூழ்கும் கப்பலாக உள்ள தனது கட்சியை பற்றி கவலைப்படும் வேலையை எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அதை பார்த்தால் உங்களது கட்சியாவது உங்களுக்கு மிஞ்சும். அனைவருக்கும் வணக்கம். Kallakurichi சம்பவத்தை யாரும் நியாயப்படுத்தவில்லை. Kallakurichi சம்பவம் நடந்திருக்க கூடாது, இத்தனை உயிர்கள் பறிபோயிருக்க கூடாது. அதற்காக வருத்தத்தையும் வேதனையும் தெரிவித்து இனி வரும் காலத்தில் இப்படி ஒரு சம்பவம் tamilnadu எங்கும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட tamilnadu முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். உயிரிழந்த குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியும், தாய் தந்தை இருவரையும் இழந்து தவிக்கும் குழந்தைகளுக்கு கல்வி செலவை முழுவதுமாக ஏற்று அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றார். ஆனால் இந்த சம்பவத்தை எப்படி அரசியலாக்கி அதன் மூலமாக எப்படி அரசியல் ஆதாயம் தேடி தனது இருப்பை காட்டிக்கொள்ளலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் kallakurichi சம்பவத்திற்கு பொறுப்பேற்று தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றார். சட்டமன்றத்திற்குள்ளே ஆக்கப்பூர்வமான ஆலோசனையை பேச முடியாமல் சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்து வீரவசனம் பேசி நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. இதை தமிழ்நாட்டு மக்கள் யாரும் நம்ப மாட்டார்கள். தொடர்ந்து நாட்டு மக்களுக்கான ஒரு நல்லாட்சியை இந்த சம்பவம் நடந்திருக்க கூடாது என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்ன பிறகு அதற்கான துறை சார்ந்த நடவடிக்கை இப்படி கள்ள சாராயத்தை முழுமையாக ஒழித்திட வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில் தொடர்ந்து கடுமையான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்ற இந்த நிலையில் இப்படி தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் kallakurichi சம்பவத்திற்கு பொறுப்பேற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பதவியை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு கேள்வி. கடந்த அதிமுகவின் ஆட்சி காலத்தில் sterlite ஆலைக்கு எதிராக போராடிய பதிமூன்று அப்பாவிகளை துள்ள துடிக்க சுட்டுக் கொன்றீர்களே, அப்போது நீங்கள் அந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தீர்களா? அதற்கு உங்களிடம் பதில் இருக்கின்றதா? அந்த சம்பவத்தை பற்றி அன்றைய தினமே உங்களிடம் தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் கேள்வி கேட்டபோது அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நீங்கள் என்ன சொன்னீர்கள் தெரியுமா? அதனை இந்த நாட்டு மக்கள் அவ்வளவு எளிதாக மறந்து விடுவார்களா? நான் இங்கேதான் இருந்தேன், எனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரியாது, நானும் தொலைக்காட்சி ஊடகத்தில் பார்த்துதான் இந்த சம்பவத்தை தெரிந்து கொண்டேன் என்று ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இப்படி சொல்லலாமா? இப்படி பதிமூன்று அப்பாவிகளை துள்ள துடிக்க சுட்டுக் கொன்றது அதிமுகவின் ஆட்சி காலத்தில் அன்றைக்கு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொலைக்காட்சியில் பார்த்து இந்த சம்பவத்தை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகின்றார் என்று சொன்னால் எவ்வளவு அலட்சியத்தின் உச்சம், இது எவ்வளவு பெரிய கேவலம். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இப்படி சொல்லலாமா? இப்படி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அன்றைக்கு வெட்கமாக இல்லையா? இப்படி kallakurichi சம்பவத்தை அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக தனது இருப்பை காட்டிக்கொள்ள இப்படி மக்களை நம்ப வைக்க இவர் செய்கின்ற ஒரு நாடகம்தான் இது என்பதை இந்த நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் இழந்துவிட்டு தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகின்ற எடப்பாடி பழனிசாமி சொந்த கட்சிக்காரர்களிடமே இவர் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு தனது இருப்பை காட்டிக் கொள்வதற்காகவும் நானும் இருக்கின்றேன் என்று சொல்லுவதற்காகவும் kallakurichi சம்பவத்தை அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக tamilnadu முதலமைச்சர் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். அதில் ஏதாவது தவறை கண்டுபிடித்து அதில் அரசியல் ஆதாயம் தேடிவிடலாம். அதற்கான ஒரு சம்பவமாக kallakurichi சம்பவத்தை எடுத்துக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு tamilnadu முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வீரவசனம் பேசிக் கொண்டு வருகின்றார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களே, பகல் கனவு காண்பதை நிறுத்திவிட்டு பாஜகவிடம் அடகு வைக்கப்பட்டு தற்போது மூழ்கும் கப்பலாக உள்ள தனது கட்சியை பற்றி கவலைப்படும் வேலையை எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அதை பார்த்தால் உங்களது கட்சியாவது உங்களுக்கு மிஞ்சும். அதை விடுத்துவிட்டு தேவையில்லாமல் அரசியல் ஆதாயம் தேடி அதனால் தங்களது இருப்பை காட்டிக்கொள்ள kallakurichi சம்பவத்தை கையிலெடுத்து அரசியல் நாடகம் ஆடுவதை இந்த நாட்டு மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். இந்த நாட்டிற்கு வளர்ச்சியான பாதையில் இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது மக்களுக்கான ஆட்சி. இந்த சம்பவம் நடந்திருக்க கூடாது, நடந்து விட்டது. இனிமேல் இப்படி ஒரு சம்பவம் நடக்காது. அதற்கான தீவிர நடவடிக்கை tamilnadu முதலமைச்சர் தீவிரம் காட்டி வருகின்றார். திராவிட மாடல் ஆட்சியின் பயணத்தில் மக்களுக்கான எண்ணற்ற நலத்திட்டங்களை கொண்டு வந்து அதை நடைமுறையில் செயல்படுத்தி வருகின்றார் tamilnadu முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்.